ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் வந்து இன்றைக்கி செய்தி பார்த்தேன். அதில் வந்து ஒரு பதிமூணு வயசு குழந்தைய வந்து இந்த மாதிரி ஹாஸ்டலில் காவலர் இந்த இது கேட்டு வாட்ச்மேனாக இருக்கிறவரே இந்த மாதிரி உள்ளே போய் பண்ணிட்டாங்க, காலை உடச்சி இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா, எனக்கு என்ன டவுட்டுனா, இதில் ஒரு அவங்க வந்து ஒரு வாட்ச்மேன் வாட்ச்மேனுங்கும்போது ஹாஸ்டலுக்குள்ளே எப்படி அலோட் பண்ணாங்க? அதுவும் எல்லோரும் ஒன்று போல் வைக்க மாட்டாங்க. லேடிஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு பாய்ஸுக்கு தனியாக, அந்த மாதிரி தான் ஹாஸ்டல் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க உள்ளே போனாங்க, என்ன ஏதுன்னு எனக்கு அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, ஒரு ஹாஸ்டல்லையே வந்து ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் வந்து என்ன தெரியுமா நினச்சிருந்தேன், ஹாஸ்டல் தான் பாதுகாப்பு அப்படின்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் இல்லடி, எங்கேனாலும் தப்பு நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு செய்தியை பார்த்தா தான் தெரியுது. எங்கேயும் நீங்கள் நீங்கள் வந்து உஷாராக இருந்தால் தான் பொழைக்க முடியும் அப்படின்னு ஆகிப்போச்சு. நம்ம வந்து உஷாராக இல்லைன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஏறி தலைக்கு மேலே ஏறி மிளகா அரைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் உண்மை. நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு முக்கியம் இல்லை, நம்ம எப்படி தைரியமாக ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் எல்லாருக்கும் நான் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் தைரியமாக, ஒழுக்கமாக, நேர்மையாக இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க, எதனாலும் எதிர்த்து போராடலாம். எதுக்கும் பயப்படாதீங்க. தப்பு நடந்தாலும் சரி, உங்களை எதை வச்சு மிரட்டினாலும் சரி, உங்கள் பக்கம் நியாயம் இருக்கா, அந்த நியாயத்துக்கோசரம் பயப்படாமல் நீங்கள் வந்து எதிர்கொள்ள நீங்கள் தைரியமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம வந்து எதிர்த்து போராட முடியும். பெண்கள் வந்து தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, தைரியமாக இருங்க அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். நானும் தைரியமாக தான் இருப்பேன், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆமாம்.